அனைவருக்கும் வணக்கம். ஏ என்கின்ற எழுத்தில் தொடங்க இருக்கும் ஒவ்வொரு நேர்களுக்கும் யாரும் சொல்லாத ரகசியம், அதுவும் பரம ரகசியமான இந்த வீடியோவை அர்ப்பணிக்கிறேன். நிறைய யூடியூப்ல சேனல்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனா ஏ லெட்டர் கொண்ட நேர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க தலைவிதி என்னங்கிறத இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக சொல்றேன். இந்த ஏங்கிற லெட்டர்ல இந்த பிரபஞ்சத்துல நிறைய பேர் பிறந்திருப்பீங்க. எல்லாருக்கும் கேரக்டர் ஒரே மாதிரி இருக்காது. ஆனாலும் உங்களுடைய சிறந்த பண்புகள், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஜாதக கட்டமே இல்லை, உங்களுக்கு நட்சத்திரமே தெரியாதுன்னா இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். கமெண்ட் பாக்ஸ்ல நீ எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னா ஃபீட்பேக் கொடுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறதையும் மெசேஜில் டைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஏ என்கின்ற எழுத்தை உடைய அன்பர்கள் அனைவருக்கும், எழுத்துல என்னமோ முதல் எழுத்தாக இருந்தாலும் நிதானம் என்ற ஒரு சொல்லுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஏ தான். இந்த ஏங்கிற நெட்டில் உள்ளவங்க அனைவரும் நிதானம் என்பதை ரொம்ப அதிகமாக கடைபிடிப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ரொம்ப அழுத்தம்ங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. கீழே உழுந்து உங்களுக்கு மீசையிலே மண் ஒட்டிருச்சுனாலும் சரி, அதை தொடச்சி விட்டுக்கிட்டு அடுத்தது நம்மளோட வேலை என்ன அப்படின்னு கேட்டு செல்லக்கூடிய மனது உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏ லெட்டரை தொடங்குறவங்க. ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆசையை அனுபவிச்சு வாழணுங்கிற ஒரு எண்ணம் மனதில் அதிகமாக இருக்கும். நடந்து போறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அப்படி இவங்க நடந்து போகும்போது மனசுல ஒரு இமேஜினேஷன் இருக்கும். எப்படி இமேஜினேஷன் இருக்கும்னா, பாட்ஷால ரஜினி போகும்போது எப்படி இருக்கும் அவருக்கு, பாஷா அப்படிங்கிற வேர்டு இருக்கும்ல, அந்த மாதிரி போகணுங்கிற ஒரு ஆசை உள்ளுக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்குங்க. வீட்டை ரொம்ப நேசிப்பாங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் பதற மாட்டாங்க. முக்கியமா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா வெயில் மழை அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி இருப்பாங்க. அதே நேரத்துல யாருடைய ஈடுபாடும் தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. ரொம்ப அலங்காரம் இருக்குங்க. அது மாதிரி சிரிப்பும் பார்த்தீங்கன்னா இவங்க சிரிக்கிறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எப்போதுமே கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. அதே மாதிரி இவங்க இருக்கிற இடம் கலகலப்பாக வச்சுருப்பாங்க. மனசுக்கு பிடிச்சதை ரொம்ப பேசுவாங்க. கொஞ்சம் பெருமை பீத்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதான ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் அதில் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அதில் தன்னுடைய அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று போராடுபவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நிறைய சத்தம் போட்டு பேசுறது, சிரிக்கிறது, மொபைலில் பயங்கரமாக சவுண்டு வச்சு பார்க்கறது, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு செயல்களையும் செய்ய மாட்டாங்க. முக்கியமாக சாப்பாட்டு பிரியர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்ங்க. விதவிதமாக சாப்பிட வேண்டும், சாப்பாட்டில் அதிக ஆர்வம் இருக்கும். என்ன சமைச்சோம் என்ன சாப்பிட்டோங்கிறத மீறி என்ன நாளைக்கு செய்ய போறோங்கிற திங்கிங் அதிகமாக ஒவ்வொருவருக்கும் இருக்கும். கூழ் கூட குடிப்பாங்க, கஞ்சி கூட குடிப்பாங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணுங்கிறது கிடையாது. ஆனால் அதுக்கு அந்த சைடிஷ் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும், காம்பினேஷன் நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. ஒரு கட்டத்துல நல்லா இறங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்க ஒரு கட்டத்துல திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வேளையும் டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல மாறுவாங்க. இவங்களை உணவு விஷயங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. அந்த நேரம், காலம், சூழ்நிலையை பொறுத்து அவங்க மனசுல என்ன தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழணும்னு நினைப்பாங்க. எல்லாரோடையும் ரொம்ப கேஷுவலா பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சில பேரோட தான் நம்மளால பழக முடியும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு உயரத்தில் இருப்பவர்கள் கூட பழகுவாங்க, ரொம்ப தாழ்மையா இருக்கிறவங்க கூட பழகுவாங்க. எந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. இவங்க நடை, உடை, பாவனைகள் கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஆணுக்கு உண்டான நடையும் ஒரு பெண்ணுக்கு உண்டான அந்த நடையும் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இவங்க தன்னை மெருகேற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ் வச்சிருந்தோம் அப்படின்னா அது ஒரு பத்து வருஷத்துக்கு அதே ட்ரெஸ் வச்சுக்கிறது கிடையாது. ட்ரெஸ்ஸை அப்டேட் பண்றது, புதுசா என்ன வாங்கலாம். ஆனா இவங்க மனசுல ஒரு கலர் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து வெளில வர மாட்டாங்க. ஒரு சாக்ஸா இருக்கட்டும், ஒரு ஷூவா இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சி போச்சுன்னா அதை மாத்துறது கஷ்டம். ஆனா பிடிக்காத பட்சத்தில் உடனடியாக மாற்றக்கூடியவர்கள். எந்த ஒரு பொருளையும் ரொம்ப வச்சிருக்க மாட்டாங்க. முடிஞ்சிருச்சா தூக்கி போட்டுடணும், வீடை கொஞ்சம் கிளீனா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே நேரத்துல சாப்பாடை தாண்டி உடல் விஷயங்களில் அக்கறைங்கிறது கொஞ்சம் டிலேவா இருக்குங்க. உடனே அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிலே ப்ராசஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்துல மனதில் உள்ளதை ஓப்பனா பேசிடுவாங்க. நீங்க கொஞ்சம் டைம் எடுத்து பழகினாலே போதும், தன்னோட மனசுல என்ன இருக்கோ அதை ஓப்பனா பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விட்டு கொடுப்பவர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓப்பனா விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல சில காரணங்கள் அவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணா செய்வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். பின்னாடி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களை பத்தியும் ரொம்ப பயப்பட மாட்டார். எதையும் சமாளித்து விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். முன்னாடி அவங்க பண்ண தப்பை ரொம்ப ரியலைசேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லாஸ்ட் நேரத்தில் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் டல் அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் லேசினஸ் இருக்கும், கவனம் சிதறல் அப்படிங்கிறது கொஞ்சம் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம்னு கூட சொல்லலாம்.
அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள் முடிந்தவரை தலையிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கன்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னா உசுரை கொடுத்தாலும் சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ரொம்ப எதிர்த்து பேச மாட்டாங்க, ரொம்ப நவுந்து போயிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப அடுத்தவங்களை சார்ந்து டிபெண்டா இருப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கிடையாது. தேவைக்கேற்ப ஒரு முக்கியமான சூழ்நிலை, அந்த இடம் அப்படிங்கிறது சரியில்லை, யாரோ ஒருத்தவங்களுடைய ஹெல்ப் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற நேரத்தில் மட்டும்தான் டிபெண்டாக இருப்பாங்களே தவிர மோஸ்ட்லி இண்டிபெண்டாக இருந்துருவாங்க. தான் தன் உண்டு, தன் வேலை உண்டு, தன்னால் எதையும் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை உண்டு அப்படிங்கிறது இருக்கும். வீடு கட்டுறதுக்கான ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் புது ட்ரெஸ் அணியணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். நகைகளில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு பொய்கள் சொல்வார்கள் அப்படிங்கிறதையும் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஒரு தேவை வந்துச்சுன்னா அதில் பொய் அப்படிங்கிறது பெரிய விஷயமாவே இருக்காது. அதே நேரத்தில் தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குங்க. அதே மாதிரி ஆசைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கலாம். காதல் அப்படிங்கிறது அதிகமாக பண்ணுவாங்க. காமம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் அதிகமான நாட்டம் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். பிடிச்ச விஷயத்திற்காக ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுவாங்கங்கிறதையும் சொல்லலாம். நம்ம எவ்வளோ திட்டினாலும் சில இடத்துல எடுத்துக்க மாட்டாங்க. யாராவது ரொம்ப திட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ திட்டிட்டு போ, நீ வெய்கறியா வெஞ்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கரெக்டாக இருக்கேங்கிற ஒரு உள்ளுணர்வு கண்டிப்பாக உண்டுங்க. தனக்கு ஒரு விஷயத்தில் மேல் அலாதியான பிரியம் வந்துவிட்டால் அதை யாருக்காகவும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். அதே விஷயம் நிறையா பேர் சொல்கிறாங்க, அதில் தப்பு இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக மாற்றிப்பாங்க. ஃப்ளெக்சிபிள் பர்சன் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். வரக்கூடிய கணவனாக இருக்கட்டும், மனைவிக்காக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், தாய்களாக இருக்கட்டும், யாருக்குமே ஒரு பற்றுங்கிறது இல்லைனாலும் இவங்களுக்கு அவங்க மேலே பற்று உண்டுங்க. அதை காமிக்கக்கூடிய சுபாகம் கம்மியாக இருந்தாலும் காமிக்கணும், அதையும் பாசங்கிறது உள்ளே இருக்கும், கல் கிடையாதுங்கிறத கண்டிப்பாக அப்பப்போ நிரூபிப்பாங்க. டோட்டலாக சொல்லப்போனால் ஏ லெட்டர் அப்படிங்கிற ஒரு லெட்டர் நம்ம வீட்டில் இருந்து அதில் உள்ள நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அது நமக்கு எழுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் லாபமே. இவர்கள் என்றுமே நமக்கு உறுதுணையாக இருப்பார்களே தவிர உபத்திரமாக இருக்க மாட்டார்கள். இன்னும் ஏ லெட்டரில் உள்ளவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன், கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஏ லெட்டர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு சர்ப்ரைஸான வீடியோவோட கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.